திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழை பாடிக்கிட்டு வரோம், தினந்தோறும் பாடிக்கிட்டு வரோம். இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் சொல்கிறேன் மிகவும் கடுமையான பாடல்னு. இன்றைக்கும் மிகவும் கடுமையான பாடல், பெரிய பாடல். புகழை நாமும் படிப்போம் வாங்க. இன்றைக்கி பாடல் அழுதும் ஆவா திருவருணை தலத்தில் பாடியிருக்காரு. பாடல் 88. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். இதுக்கான சந்தம் தனதனா தானன தனதனா தானன தனதனா தானன தனதானா. முதும் ஆவாயன தொழுதும் ஊடுடு நெக்கு அவசமாய் ஆதாரக் கடல் ஊடுற்று அமைவில் கோலாகல சமயமா பாதகர்க்கு அறிவொணா மோனமுத்திரை நாடி பிழைபடா ஞானமெய்ப்பொருள் பெறாதே வினை பெரிய ஆதேச புற்பதம் ஆய பிறவி வராகரம் சுழியிலே போய் வீழப் பெறுவதோ நான் இனி புகழ்வாயே. பழைய பாகீரதி படுகை மேல் வாழ்வு எனப் படியும் ஆறு ஆயின தன சாரம் பருகுமாறு ஆனன சிறுவ சோணாசல பரமமாயூர வித்தக வேலே. பொழுது சூழ் போது வெற்பு இடிபடா பார்முதல் பொடிபடா ஓடா முத்து எரி மீன புணரி கோகோ என சுருதி கோகோ என பொருத வேலாயுத பெருமாளே. முத்து எரி மீன புணரி கோகோ என சுருதி கோகோ என பொருத வேலாயுத பெருமாளே. பொருத வேலாயுத பெருமாளே.
இந்த பாடல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கோர்வையான சொல் கிடையாது. ஆகையினால நம்மளுக்கு பாடுறதுக்கு தடமாட்டமாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கான சொல் விளக்கத்தை பார்க்கலாம். ஏன்னா நான் தரவாக திருப்புகழ் படிச்சிருந்தால் பரவாயில்ல, முன்னாடி எடுத்து படித்து வச்சாலுமே மறுநாள் எடுத்து நான் பார்க்கும்போது புதுசாக தான் தெரியும். எனக்கு படித்த மாதிரியே தெரியாது. இதுக்காக சங்கீதம் படித்தவங்க எவ்வளோலாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? என்னையும் திருப்புகழ் பாடுன்னு என் பெருமான் அருளி செய்ததுனால இந்த திருவருள்னால் நான் திருப்புகழை பாடுறேன். அதனால் நாமளும் திருப்புகழை பாடுவோம், படிப்போம் வாங்க. இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை பார்க்கலாம். அழுதும் ஆ ஆ என இறங்கி தொழுதும் அவ்வப்போது பக்தியால் நெகிழ்ந்தும் அவசமா தன் வசமற்ற ஆதாரம் என்ற அன்பு கடலில் திளைத்தும் அமைதியற்ற ஆடம்பரமான சமயவாத பாதகர்களுக்கு அறிவதற்கு
அதற்கு முடியாத மௌனக்குரிய
முடியாத மௌனக்குறியை தேடியும் தவறுதல் இல்லாத ஞான மெய்ப்பொருளை நான் அடையாமல் வினைக்கு ஈடான பெரிய மாறுபட்ட வடிவங்களை அடையும் நீர்க்குமிழி போன்று நிலையற்ற பிரிவு என்ற கடல் நீர்ச்சுழியிலே நான் இனிமேல் போய் விழக் கடவேனோ சொல்லி அருளுக.
வடிவ
முருகா, நான் இந்த மாதிரியான வினை கடலில் மறுபடியும் போய் விழுந்துருவேனா, என்னை காப்பாற்றுங்க, சொல்லி அருளுக, இந்த மாதிரிலாம் போய் விழமாட்டேன் அப்படின்னு சொல்லுப்பா அப்படின்றாரு. பழைய கங்கை எனும் நீர் நிலையில் சரவண படுகையின் மேல் செல்வ குமாரர்களாய் தோன்றி கார்த்திகை பெண்களாகிய 6 தாய்மார்களின் முளைப்பாலை உண்ட 6 திருமுகங்களை உடைய குழந்தையே. அந்த நெருப்பு பொறிகளை யாரும் தாங்க முடியாத விழுந்தபோது அந்த கங்கை மாதா தான் அதை தாங்கி எடுத்துகிட்டு போய் சேர்த்தாங்களாம்.
கார்த்திகை பெண்கள்.
ஆகையினால அதை அழகாக சொல்கிறார். பழைய கங்கை என்னும் நீர் சரவண படுகையின் மேல் செல்வ குழந்தையே. அந்த எப்படியெல்லாம் வர்ணிச்சு பாடுறார் பாருங்க. பழைய கங்கை என்னும் நீர்நிலையின் சரவண படுகையின் மேல் செல்வக்குமாரர்களாய் தோன்றி கார்த்திகை பெண்களாகிய 6 தாய்மார்களின் முளைப்பாலை உண்ட 6 திருமுகங்களை உடைய குழந்தையே. 6 முகங்களை உடைய குழந்தைய அந்த அம்மா போய் பார்வதி போய் சேர்த்து அணைச்ச பிறகுதான் ஓர் உடலாகவும் 6 முகங்களாகவும் 12 கைகளாகவும் குழந்தை தோன்றுச்சான். அந்த மாதிரி அவ்வளோ அருமையாக வர்ணித்து பாடுறாரு. சோனாசல பரம மாயூர வித்தக வேலே, திருவண்ணாமலை பரமனே, மயில் வாகனனே, ஞானமூர்த்தியே, பொழுது சாயும் மாலை வேளையில் கிரௌஞ்ச மலை பொடிபட பூமி முதலியவை பொடிபட்டு தெறிக்க முத்துக்களை வீசுவதும் மீன்களை கொண்டதுமான கடல் கோ கோ என்று கதற வேதங்கள் கோ கோ என்று கதற போர் செய்த வேலாயுதத்தை ஏந்தும் பெருமாளே.
கொள்வதுமான
பார்த்தீங்களா, அந்த கடலும் கோ கோன்னு அலறுது, இந்த மீன்களும் அது போல் அலறுது, அந்த வேதங்கள்லாம் கோ கோன்னு என்று கதற இவர் போர் செய்த வேலாயுதத்தை ஏந்தும் பெருமாளே. அந்த முருகப்பெருமான் கையில் இருந்தால் தான் வேலு மதிப்பு. வேல் இல்லாமல் முருகர் இருக்கக்கூடாதான், முருகர் இல்லாமல் வேல் இருக்கக்கூடாதான். ஆகையினால வேல் பூஜை பண்ணுறவங்க முருகர் படம், அது நான் சொல்லியே இருக்கேன், முருகர் படத்தோடு கூடவே ஒட்டி வைங்க அந்த வேலை. ஏன்னா அவர் தானே எடுத்து வீசணும், அவர் இல்லாத வேலை மட்டும் வச்சுக்கின்னு யார் எடுத்துன்னு போய் சண்டை போடுறது? அந்த மாதிரி அவர் ஏவனா தான் அந்த ஏவுகணை வேலை செய்யும். ஆக மொத்தம் நம்ம முருகப்பெருமான் வந்து அந்த வேலை எடுத்து வீசுகிறாரு, அழகாக ஏந்தி நிற்கிறாரு. வாங்க மறுபடியும் நம்ம இந்த பாடலை பாடுவோம். அழுதும் ஆவாயனத் தொழுதும் ஊடுடு நெக்கு அவசமாய் ஆதார கடல் ஊடுற்று அமைவில் கோலாகல சமயமா பாதகர்க்கு அறிவொணாமோன முத்திரை நாடி பிழைபடா ஞானமை பொருள் பெறாதே வினை பெரிய ஆதேச புற்பதம் ஆய பிறவி வாரகரம் சுழியிலே போய்விழ பெறுவதோ நான் இனி புகழ்வாயே. பழைய பாகீரதி படுகை மேல் வாழ்வு எனப்படியும் ஆறு ஆயின தனசாரம் பருகுமாறு ஆனன சிறுவ சோணாசல பரமமாயுர வித்தக வேலே. பொழுது சூழ் போது வெற்பு இடிபடா பார்முதல் பொடிபடா ஓட முத்து எரி மீன புணரி கோகோயன சுருதி கோகோயன பொருத வேலாயுத பெருமாளே, பொருத வேலாயுத பெருமாளே. இந்த பாடலை அனைவரும் பாடி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த பாடல் கிரௌஞ்ச மலையை தொலைக்கிறதுனாலையும் பொடிபட செய்கிறதுனாலையும் நம்மளுக்கு ஏற்பட்ட துன்பம் துயரங்கள்லாம் பொடிப்பட்டு தெரிக்க இந்த பாடல் நம்மளுக்கு நல்ல ஒரு விடிவு காலமாக அமைஞ்சிருக்கு. போர் செய்த வேலாயுதத்தை ஏந்தும் பெருமாளே, அந்த வேலாயுதத்தை ஏந்திய முருகப்பெருமானை அந்த பழைய கங்கை என்னும் நீர் நிலையின் சரவண படுகையின் மேல் செல்வகுமாரர்களாய் தோன்றி கார்த்திகை பெண்களாகிய 6 தாய்மார்களின் முளைப்பாலை உண்ட 6 திருமுகங்களை உடைய குழந்தையே, அந்த ஞான சோணாசல முருகப்பெருமானை வேண்டி வணங்கி அனைவரும் வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் கமெண்ட் பண்ணுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய அன்பு ஆதரவையும் அள்ளி கொடுங்க. ஜோதின்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் முழுமையாக பாடல் போடுறதை பார்த்தாங்கன்னு சொன்னாங்க. ஆமாம், உங்களுடைய வேண்டுதலுக்காக தான் நான் அதையும் எப்படி பண்ணுறதுன்னு எங்கள் சின்ன மகன் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தான் நான் போட ஆரம்பிச்சிருக்கேன். அவங்க தான் என்னை கைட் பண்ணுறவங்க. ஓம் நமச்சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.